படிக்கிற பிள்ளைக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண கண்டிப்பாக செய்யணும். ஏன்னு சொன்னால் படிக்கிறதுக்கே சரியான மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறாங்க. என்னம்மா நேரம் மட்டுமே என்ன கா மூன்று நேரம் சாப்பிட்றவங்களுக்கு இன்றைக்கு சாப்பிடாத பெரிய ஒரு அந்தரமாக இருக்க போது. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் இன்று அடுத்து நிற்கிறோம். உண்மைக்குமே இப்போ தான் கொஞ்சம் என்று சொன்னாலும் மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்படி இருந்தாலும் தான் மழை நார்மலாக வந்து கொண்டு இருக்கிறார். என்ன அதா
துணி விழுகுது.
அதாவது நாம் இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் நேற்றைய தினம் கூட நோர்வேல இருக்கிற ராதா வந்து கதைச்சிருந்தால் என்ன ரூபம், கொஞ்ச நாளாக நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் வீட்டோடைய ஒன்று செய்கிறீங்க, இல்லை எல்லாம் இப்போ ஹெல்பிங் சம்பந்தமாக வழியில் வழியில் என்று சொல்லி போகிறீங்க, என்ன மாதிரி எப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு சாப்பாடு மாதிரி சமைச்சு சாப்பிட போகிறீங்கன்ற மாதிரிக்கு கதைச்சிருந்தாங்க. சரிதானே? அப்போ அப்படியே சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட நாங்கள் ஹெல்பிங் வீடியோ சம்பந்தமாக நானும் தம்பியும் தான் நேற்றைய தினம் போயிருந்தாங்க. சில பேர் வந்து கதைச்சிருக்கிறாங்க ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி. ஆனால் இது வரைக்கும் இன்னுமே செய்யலை. கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த படிக்கிற பிள்ளைக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண கண்டிப்பாக செய்யணும்.
ம்
ஏன்னு சொன்னால் படிக்கிறதுக்கே சரியான மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறாங்க. என்னம்மா
உண்மையாக அந்த பிள்ளை கதை கேட்க உங்களுக்கே விளங்கி இருக்கும். எந்த ஒரு பிள்ளையும் இப்படி படிக்கிற புள்ள முகங்காட்டி கதை தன்னுடைய நிலைமையை சொல்ல முன் வராது. தன்னுடைய கஷ்டத்தின் நிலைமையில தான் அந்த புள்ள தன்னுடைய முகத்தை காட்டினாலும் பரவாயில்லையென்று அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய நிலைமையை சொன்னது உண்மைக்குமே சரியான கஷ்டம். பார்க்குற உறவுகள் அந்த பிள்ளைக்கு உதவி செய்யணுமென்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக மற்ற வந்து அந்த பிள்ளை வந்து இந்த மனசையை வந்து சரியான மாதிரி ஒரு டச் பண்ண வழுக்கிட்ட அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைய வந்து கேட்ட பிள்ளை நீங்கள் ஸ்கூல் யூனிஃபார்மோட வந்து நிற்கிறீங்க, என்ன மாதிரி பிள்ளை வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இல்லைன்னா, இல்லைன்னா பிரச்சனை இல்லைன்னா நாங்கள் உதை பார்த்தா நாங்கள் வாழ இல்லாதன்னா எனக்கு பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் வடிவாக வீடியோ எடுத்து போடுங்க, நான் எனக்கு போடுற கூட உடுப்பு கூட இல்லைன்னா இந்த யூனிஃபார்மும் மற்ற ஏதோ வீட்டுக்கு போடுற ஒரு ஒரு உடுப்பு தான் இருக்கா, மற்றதை வந்து நான் வீடியோவில் தான் பெருசாக அவங்க அம்மா கூட கதைக்கல சரியான மாதிரிக்கு சாப்பாட்டு பகுதி கூட சரியான மாதிரிக்கு கஷ்டமாக போட்டது. கண்டிப்பாக அவங்கள மறுபடியும் நாங்கள் கண்டிப்பாக சந்திக்கணும். அதுக்கு முன்னாடி எங்கள்கிட்ட சேனலுக்கு பெஸ்ட்டாக வாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும்.
மற்ற
அம்மா என்ன சொல்ல விருந்தீங்க சொல்லுங்கள்.
ஏனெண்டா அந்த பிள்ளை டியூஷன் ஃபீஸே கட்ட தன்னுடைய நிலைமையால் போகாமல் நிற்கிதுன்னு சொன்னது உண்மைக்கு பார்க்குற ஒவ்வொரு உறவுகளும் அந்த பிள்ளைக்கு படிப்பு சம்பந்தமாக நான் அந்த பிள்ளை மாதாந்தம் கட்ட வசதி இல்லாமல் தன்னுடைய படிப்பு நிற்க போகுதுன்னு சொல்லி சொல்லி கவலைப்பட்டு இருக்குது.
ம்.
பார்க்குற உறவுகள் அவளுக்கு அந்த மாத வருமானம் கொடுத்தாலும் நல்லது, டியூஷன் படிக்கிறதுக்காண்டி.
சரி, கண்டிப்பாக நாங்கள் வீடியோ இப்போ எடுத்து நாங்கள் ஆனால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில உறவுகளோட கண்டிப்பாக நான் கதைச்சா அவங்க கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு நம்பிக்கை ஒன்று எனக்கு இருக்குது, செய்வாங்கன்னு சொல்லி. சரி, ஓகே, பரவாயில்ல. இப்போ அந்த நோர்வேல இருக்கிற ராதா சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இன்றைய தினம் எல்லாருமாக சந்தோஷமாக அவங்க அந்த விஷயத்தோக்க நாங்கள் இன்றைக்கு முடிச்சு விடுவோம்.
ம்.
என்ன அப்படியே பார்த்தீங்கன்னா அம்முவை பற்றி நாங்கள் கொண்டே கழிச்சு கொள்ளையில என்ன இன்றைக்கு எங்கே போனீங்க?
ஓ. ஏன் என்ன பத்தி?
காலம் விழுக்கிட்ட எட்டு மணிக்கு
இந்த முகத்தை பாருங்க, கண்ணை பாருங்க.
ஏனுங்க நான் நிக்கிறவெல்லாம் நிக்கிறேன்.
இல்லை, இன்றைக்கு எங்கே போனீங்க?
இந்த கோயிலுக்கு போனேன்.
சரி, வடிவாக கொஞ்சம் சொல்லுங்கள். என்னத்துக்கு கோயில் இப்போ வளமையாக வெள்ளிக்கிழமைண்டா எல்லாரும் கோயிலுக்கு போகிறது தானே.
ம்.
அதான் நான் இந்த கையை உசத்தி காட்டினேன். இன்றைக்கு வர லட்சுமி என்ன இல்லை விதரம் அவள் இன்றைக்கு முதல் ஆண்டாக இந்த வருஷம் பிடிக்கிறா.
ம். வரலட்சுமி விரதம். ம்.
இந்த கையிலையும் கட்டி இருக்கிறா, அதுக்கு தான் காட்டினேன்.
இதான் அந்த காப்.
அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன நார்மலாக சாப்பிடலாம் தானே வீட்டை? இல்லை என்ன சாப்பிடவே
இல்லை இல்லை, ஒரு
ஒரு நேரம்
இல்லை, ஒரு
நேரம்
மட்டும்தான்.
நேரம் மட்டுமே. என்ன கா மூன்று நேரம் சாப்பிட்றவங்களுக்கு இன்றைக்கு சாப்பிடாத பெரிய ஒரு அந்தரமாக இருக்க போகுது என்ன?
இல்ல எல்லாருக்கும் அது இந்திரனுக்காண்டி தானே.
ஆ ஆத்தில
அதான் எனக்கு சரியான குழப்படியாக கிடக்கு.
ஒரு நாளைக்கு தானே.
அதான் ஆள் கொஞ்சம் வீட்டில் இருக்குது இல்லை, வைப்ரேஷன் வடிவேல் மேலே சுழண்டு சுழண்டு தெரியுதாள். ஆனால் இப்படி சொல்றீர்கள், ஒரு நாள் கூட வேலையாக லீவ் எடுத்து விடுறீங்க இல்லையே, ஞாயிற்றுக்கிழமையும் வேலைக்கு இல்லை போய் சொல்றீர்கள்.
அதான் இன்றைக்கு இன்றைக்கு விதரமான வேலையை தான் போயிட்டாரேன்.
அம்மாவோட அந்த பிள்ளைய போய்ட்டு கதைக்கல வீடியோ பார்த்து.
ம்
அந்த புள்ளைய பார்த்ததுல இருந்து எனக்கு கவலை பாவம்.
ம்
அதான் சொல்ல வார்த்தை இல்லையா?
ம்.
சரி, ஓகே. நாங்கள் இதில் இப்போ கணக்கு கொள்ளாமல் நாங்கள் உள்ளே போயிஞ்சா மழையும் சரியான மாதிரிக்கு இந்த வரட்டோ நிக்கட்டோன்ற மாதிரிக்கு நாங்கள் இன்று எடுத்துக்கொண்டிருக்கே யோசனையாக கிடக்கு. மழைக்கும் கூட நாங்கள் உள்ளுக்க போன நேற்றைய தினம் கூட அதுவும் ஒன்று நான் சொல்ல வேண்டியது, எங்கள்கிட்ட மைக்கு கொஞ்சம் வீடியோ இருக்கிற மைக் கொஞ்சம் அப்செட்டு.
அதுதான்.
நேற்றைய தினம் இந்த வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு ஒரு காத்திரச்சில் தரகு என்று சொன்னால் சில நேரங்களில் மைக் வந்து வேலை செய்ய, சில நேரங்களில் வேலை செய்யலை. அதான் நேற்று கதைச்ச வீடியோவில் கூட கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருந்திருக்கு. எனவே இந்த வீடியோ கூட ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் வேலை செஞ்சு இருக்கிற இருக்குது, பரவாயில்ல. அப்போ நாங்கள் உள்ளுக்க போய் என்ன மாதிரி சாப்பாடுன்ற வந்து நாங்கள் இன்டர்வியூலேயே வந்து சொல்லிட்டோம். அதுக்காண்டி என்னடா அது ரூபன் சாப்பாடுன்றது நீங்கள் பார்க்காம விடக்கூடாது, கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்க என்ன.
ம். ம். நல்ல
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வழியில் சரியான மாதிரிக்கு மழை வந்து தோறிக்கொண்டிருக்கு. உண்மையில் இருக்கிறது வந்து ஒரே ஒரு மெக் தான், அதுக்குள்ளே தண்ணி போயிச்சுண்டா ஒன்றுமே செய்யலாது. நார்மலாக இந்த காணொலியை நாங்கள் இன்டர்வியூவில் சொல்லியிருப்போம். நார்மலாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சமையல் ஒன்று இன்றைய தினம் அம்மா சமைச்சிருக்கிறாங்க. அம்மா அவங்ககிட்ட தங்கச்சியும் சேர்ந்து தான் சமைச்சிருக்கிறாங்க. நார்மலாக என்னென்ன சாப்பாடுன்ற மாதிரி நார்மலாக வந்து பாருங்க.
வாங்கோ.
என்ன அரிசி அம்மா
கீரிச்சம்பா
அப்படியே சொல்லுங்க நம்ம அப்படியே.
கீரிச்சம்பா அரிசி சோறு, சோயா மிட்டு பிரட்டல், பருப்பு பட்டு பச்சை மிளகா தான் நான் இன்றைக்கு பொரிச்சேன் நான்.
ம் ஓகே.
அதே மாதிரி பிலாக்கொட்டை வடகம், அப்பளம், பைத்தங்காய் பிலாக்கொட்டை பிரட்டல், கீரை.
கீரை இதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வாழை இலையை ஒன்று வச்சுக்காங்க. ஏன்னா வாழை இலையை சாப்பிட்டா கொஞ்சம் நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்களுக்கு சின்ன
இப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலாக இவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களோட பேரை கொஞ்சம் சொல்லுங்க இருக்கா, பட் ஸ்பீடாக சொல்லுங்க. ஆ சச்சின் சச்சின். அப்படியே பார்த்தீங்கன்னா என்ன பாட்டுக்கு நீங்கள் டான்ஸ் பண்ண போகிறீங்க? காற்று மேலே
கத்தி மேலே.
ஒரு தெரியாது.
காற்று ஆடி காட்டுங்க இருக்கா.
ஓகே சொல்லுங்க பாப்பா. ஓகே ஆடிக்காருங்க பாப்பா. ம் அது மேலே.
அங்கே காற்று மேலே இல்லை, இப்போ இப்போ மேலேயோ கீழேயோ?
ம்
எங்க கீழேயோ? இந்த செல்லம் கொஞ்சம் வளர்ந்தா கொஞ்சம் டான்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்புறம் நார்மலாக எங்களுக்கு வந்து சரியான மாதிரிக்கு வயிறு கொஞ்சம் புகஞ்சு கொண்டு இருக்கிறேன்னு நினைப்பேன். என்ன அம்மாவுக்கு என்ன மாதிரி இல்லையா என்றாலும் வீடியோவில் சொல்ல ஓரளவு சில பேர் வெக்கப்படுவீங்க தானே, அதனால இல்லையா சாப்பாடை வந்து அம்மாவே வந்து இன்றைக்கு பரிமாறட்டுமே.
எனக்கு ஒன்று ஓ மற்றது இப்போ அம்மா விதராம் அதால் சாப்பிட மாட்டேன்.
ஓ பார்த்தீங்களா, அம்மா அப்பா இன்றைக்கு தினம் சாப்பிட மாட்டாங்க.
ம் அதான்
அப்போ அதுக்கு பதிலாக வேறொரு ஒரு விருந்தாளி ஒரு ஆளை நாங்கள் இன்றைய தினம் அழைக்க போகிறோம்.
விருந்தாளி ஒரு ஆளை கூப்பிடுறோம்.
அப்போ கமராமானா வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அம்மு தான் கமராமேனாக இருக்க போகுது.
அம்மா
அப்போ நீங்கள் அப்படியே கமராமேனை மாறின உடனே அப்படி அவரை கூப்பிடுவோம் என்ன. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து நார்மலாக விருந்தாளி வந்து விருந்தாளி வந்து வேறு யாருமே இல்லை, எங்களுடைய தம்பி.
ம் சரியான விருந்தாளி.
நாங்களும் நார்மலாக அப்படி இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இதுதான் பார்த்தீங்கன்னா நார்மலாக சாப்பாடு உண்மையாக சரியான மாதிரிக்கு பசி வந்துட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அம்மா சாப்பாடு தீர்த்துட்டு.
சரிதானே?
எவ்வளோ நேரம் ஆச்சுதப்பா?
ம்
சாப்பிடுவோம் என்ன, போட்டு சாப்பிடுவோம் தம்பி.
ஆமாம். ஆ போ சாப்பிடணும் வாப்பா போட்டிக்கு.
சரியா?
ம்
அவையில பத்து ரூபா தருவோம்.
ம் பத்து ரூபாவா?
ம்
அதால் சாப்பிட மாட்டேனே.
அம்மா இங்கே கொஞ்சம் உழைப்பாக தான் கிடக்கு.
ஆ
நீங்கள் ஏதாவது சொல்லுங்கோ.
ஆமாம், சோயா மீட்டுக்காரன் தரோம். நான் சொன்ன மாதிரியா
சச்சின்குட்டி வாங்கோ வரஞ்சால.
சத்து இங்கே வாங்க.
இதில் வாங்க அம்மம்மா கிட்ட வாங்க.
யாரோ சொன்ன சாப்பிட மாட்டேன்னா,
ம்
யாரோ சொன்னதான் சாப்பிடலையே.
யாரோ சொன்னது.
ம்
ம்
யாரோ சொன்னாங்க என்னண்டு அம்மா சொன்னார் சாப்பாடு சொன்னா சொல்லி வேலை இல்லையா?
சரியா?
ஆனால் அம்மா வீடியோ நினைக்கும் நினைக்கும் ம் காட்டி காட்டி எல்லாரும் சாப்பிடினா
அதான் இண்டைய கொடுத்து வைக்கல எனக்கு அத்தை சாப்பாடு.
அதான்
நான் கொடுக்கல கேட்டான், நீங்களா போடணும்.
நீங்க கொடுக்க மாட்டீங்கல்லான்னு.
சாப்பிடுங்க நீங்கள்.
செந்தோண்ட புல்லட் இல்லையா வந்துட்டா?
நீங்க ஏன் அவரை கண் வைக்கிறீங்க சுத்தி போடணும்.
சாப்பிடு அவரை நினைக்காம இருக்கிற என்ன
அதுதான் பாவம்.
எங்கே கடைக்குட்டியே இல்லை.
ம்.
ஆ
ஆனா உங்களை விட யார் வடிவேன?
இன்னும் வடிவப்பா வந்து வடிவு சொல்லி வேணும், பார்க்குறதுக்கே தெரிஞ்சிருக்கு.
சரி, உண்மையாக கருப்புனாலும் உண்மையில இப்போ கூடுதலாக பிள்ளைகளுக்கு வந்து கருப்பானாக்கள் தானே பிடிக்குது. அதான் நான் கருப்பாக மாறுறேன்.
அதான் நாங்கள் ரெண்டு பேரும் இப்படியே இருக்கிறோம்.
ம்
இதுல என்ன சாப்பாடு
காத்து மேல காத்து மேல
என்னது?
காத்து மேல
அது ஃபேன் போட்டி கிடக்கு சாச்சு.
ஆனா அத்தை வேற வேற வடிவா வர்றாவோ?
இன்றைக்கு மட்டும் போல.
அது அப்படி போல இல்ல கேமரா தெரியல, எல்லாரும் வடிவா
கமலாவுக்கு தான் நாங்கள் வடிவே மதிப்பு நேரில் வடிவே இல்லையா? என்ன சாச்சி சொல்லுங்க,
அது நீங்கள் சொல்லக்கூடாது, பார்க்குற சொல்லிவிடுறேன்.
என்ன சாச்சி என் நேரம் வந்தால் பயந்தில்லை போனேன் இப்படி சொல்லிக்கிறாரு.
எல்லாரும் நான் அறந்தே சாப்பிடுறேன்.
எல்லாருக்கும் உங்களை கூட பிடிக்குமே தெரியும்.
ஆ
எப்படி ஒரு மாதிரி
சாப்பிடுறீங்களே அது எல்லாம் நான் காணுமா இல்லையா எஞ்சாலுங்க.
ம் பெரிய பிரச்சனை இப்போ.
இப்படி இப்படி ஒரு அம்மா கிடக்க தாங்கள் கொடுத்து வைக்கணுமா?
ஆ சொன்னது
நிறைய பேர் சொல்லினேன்.
என்ன அம்மாண்ட சாப்பாடு
சந்தோஷம்.
இல்லை இப்படி ஒரு அம்மா இருக்க
ஆ
அப்ப நீங்க எல்லாம்
எல்லாருக்கும் அப்படித்தான் அம்மா இருப்பினேன்.
எங்கே எங்கே கொடுத்து வைக்கட்டான் அம்மா? எங்கே கொடுத்து வைக்கட்டான்?
எங்களுக்கு இப்படி கிடைச்ச ஒரு பரமா கிண்ணத்து பக்கம் கொடுத்து வைக்க வேண்டாம்.
கிழச்சி பக்கம் எங்கே கொடுத்து வைப்போம் மாமா? ஏ பிரச்சனை இல்லை, நீங்கள்லாம் சொல்கிறீங்க கொடுத்தங்க வைக்கட்டான்னு.
நாங்கள் தான் இவ்வளோ போக வேண்டிய இடங்களுக்கு. இல்லை அவையில் ஒழிச்சு வைக்கட்டான் வீட்டுக்கு அரைக்க.
என்ன?
செல்லப்பாய் பாத்திய நன்னா இருக்கும்.
ம்
ம்
ஆ அவர் நல்லா கை கழுவிட்டார்.
ம். எத்தனை வயசு உங்களுக்கு?
உண்மையாக நாங்கள் ஆறு மணிக்கு விடிய இப்போ விடிய காலமாக ஒழும்புறதுக்கு முன்னாடி நாலு மணிக்கு ஆள் எல்லாரையும் முழிப்பிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அழுது பிள்ளைக்கு பழக்கத்தில் வந்துட்டு.
நாலு மணிக்கு அது நித்தியால எழுப்பணும்
அது ஒவ்வொரு காலம் சொல்லணும். சசேன் சசேன் ஆ
இல்லை உண்மையில் இப்படியான ஒரு பிள்ளைகள் எங்களோட இடத்துல வளர்றதுக்கு சந்தோஷம். ஏன்னு சொன்னால் உண்மையில் வளமையில் நாங்கள் குறைஞ்ச ஒரு ஆறு மணிக்கு உள்ளே எல்லாம் நாங்கள் ஒழும்பிடுவோம் நித்திரையால்.
அதுதான் நான் எத்தனை மணிக்கு கிளம்புறேன்?
அது ஆனால் இப்போத்த காலத்தில் சில பேர் என்ன செய்கிறாங்க சொல்லுங்க அவன் பத்து பதினொரு மணி ஆகுது.
அப்படி கிளம்புவோம்.
அது என்ன
உங்களை சொல்ல நான் வாழ்க்கையில் உங்களை சொல்ல மாட்டேன்.
என்ன சொன்ன மணிக்கு நான் அஞ்சு மணிக்கு கிளம்பி சாப்பாடுலாம் தெரியுமா?
ஓ சரியா
கேட்கவுல ஒரு ஆசையாக கிடையாது சொல்லுங்க. இப்படியே இருந்தால் நல்ல அஞ்சு மணிக்கு குழம்பு சாப்பாடு தேடி வீட்டு வாசல் உள்ள இல்லை வீட்டு வேலையை செஞ்சேன்னு
அம்மா வேலை போயிட்டு அதை வேலைக்கு போய் அரை திட்டம் முடிஞ்சாலும் பிள்ளை எத்தனை மணிக்கு குழம்புறாரு?
நான் அப்படி இல்லை, நம்மளோட குடும்பம் தான்.
ஒன்பது மணியா?
நான் என்ன செய்வேன் தெரியுமா? ஒழும்பி சரி நான் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு திருப்பி போய் நித்திரோல சும்மானே இருக்கிறேன் நான்.
ம் அதான ஒன்பது பத்து மணி குழம்புவா.
என்ன இங்கே வேலையே இல்லை துப்புரவா.
உங்களை எங்கே செய்ய விடணும் சொல்லுங்க. வெளிநாட்டு பக்கம் போகணும்.
அத்தே நான் போக மாட்டேன்.
அங்கே இருக்கிறார்கள் பாமே.
நானெல்லாம் கட்டாளன்றான் ஒரு வருஷம் ரெண்டு மாதம் சொன்னாலும் மாட்டேங்க மூன்றரை குழம்பிடுவேன்.
ம். அத்தே
மூன்றரை குழம்பி அஞ்சரைக்கு வேலையை போடுவேன். அப்புறம் கூடுதலாக வெளிநாட்டில் வந்து அப்படித்தான்.
அப்படி வெளிநாட்டு வாழ்க்கையை வந்து உண்மையாக சொல்ல தேவையில்லை. எனக்கு அந்த ஒரு வருஷத்து ஒரு வருஷம் மட்டுமே நான் நின்றபடியாக எனக்கும் கொஞ்சம் ஒரு அனுபவங்கள் இருக்குது. அப்போ அந்த இதெல்லாம் நான் வந்து யோசிக்கிறேன், உண்மையில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் பாவம் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுவாங்க அந்த மாதிரி.
அவை ரொம்ப பாவம்.
ஆனால் வெளிநாட்டில் நின்று வேகமாக வந்துட்டியல்ல என்ன திரும்ப
இல்லை, உண்மையில நான் வந்தது காரணம் வந்து கொஞ்சம் சம்பள பிரச்சனைக்காண்டி. நாங்கள் நின்றது வந்து கேரளா கம்பெனி, கேரளா மலையாளியாக.
கேரளா கதைக்கு தெரியுமே இல்ல
ஓ, மலையாளம் கொஞ்சம் பறையும்.
அலே
அப்போ நான் அந்த மலையாளி ஆக்கள் இந்த கம்பெனிலாம் நின்றது.
இதுக்கு கொஞ்சம் கொஞ்சம்
அப்போ கொஞ்சம் கம்பெனி கொஞ்சம் அப்செட் இருந்தபடியாக விட்டுட்டு வந்துட்டேன். எல்லாம் இருக்காண்டி எங்கிட்ட சௌரங்களுக்காண்டி.
மற்றது
ஆ, சௌரங்களை பார்த்தீங்களே, எல்லாம் டக்கு டக்குன்னு கல்யாணம் பண்ணது.
ஒரு ஒரு வருஷம் நின்றதான் அந்த நேரம் என்ன பார்த்துருந்தா சொல்லுவீங்களா அப்படி இருந்தது அப்படி எலும்பா போயிடணும் மெல்லிசா.
ஏ
வருத்தம்
நான் ஒருத்தரை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன்.
சி
யோசினேன் ஏண்டா தெரியாத மூத்த மகன் இல்லை.
அது மூத்த மகன் போனாங்க.
உண்மையில் பார்த்தீங்கன்னா மழையும் பெஞ்சு இருக்க சரியான மாதிரிக்கு அந்த இடிமின்னல் மாதிரி எல்லாம் விளங்குது. அப்போ நாங்கள் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்க வேண்டி கிடக்கிறோம்.
அண்ணா அப்போ வெளிநாட்டு வாழ்க்கை என்ன மாதிரி இருந்தது உங்களுக்கு?
ம் ம் வெளிநாட்டு வாழ்க்கை வந்து எப்படி இருந்தேன்டா உண்மையில் கொஞ்சம் சரியான மாதிரிக்கு சந்தோஷங்கள் கொஞ்சம் குறைவு. ஏண்டா வீட்டு நினைப்புகள் கொஞ்சம் பெறும்.
எந்த நினைப்பு அடிக்கடி வந்திருக்கும் உங்களுக்கு?
ஓ, உங்களோட நினைப்பு வந்தது. அப்போ சரியான மாதிரிக்கு எப்படி சொல்கிற, உண்மையில் கொஞ்சம் எவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டப்படுறோமோ அவ்வளோ தூரம் உங்கள் அம்மா அப்பாக்கள் சகோதரங்கள்லேருந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருப்பேன்.
சந்தோஷமா இருக்கணும்.
உண்மையில் சந்தோஷம்ன்றது வந்து எங்கண்ட தாய் நாட்டை போல் வராது.
வேற
அந்த ஒரு வகை வந்து எல்லாருக்குமே தெரியும். நான் அப்படி இருந்தாலும் நான் எத்தனை தடவை அழுதுருப்பேன், ஒரு குறைஞ்ச ஒரு நாலு மாதத்துக்கு மேலே அழுதுருப்பேன். நான் வீட்டை நினைச்சேன், ஓ பயத்தில் அழுகுறாங்களா, அது எனக்கு என்ன நடந்தாலும்
பயத்து இல்லையா?
என்னதை நினைச்சு
பிரச்சனை இல்லை.
ஆ சரி சரி.
ஒரு நல்லது கெட்டதுன்னு கோல் பண்ணி சொல்லுவாங்க தானே, அந்த நேரம் என்ன அறியாமல் அளவுக்கிட்டுருவேன். அம்மா அந்த குரல் கேட்டு அழுதுட்டு வச்சுடுவேன் போனேன் உடனே. மற்ற தலைமுடியெல்லாம் ஸ்டைலாக வெட்டுறையில்லை. நான் வந்து ரெண்டாவது நார்மலாக கட்டாரெலாம் நின்றேன் சின்ன நாட்டில். அப்போ ஸ்டைலாக வெட்டுறையில். மற்றது வந்து இப்படி சொன்ன ஓப்பனாக சொல்கிறேன், சாதாரணமாக ஒரு பொம்பளை பிள்ளையில கூட சொல்லுவாங்க, நிமிர்ந்து பார்த்தா அங்கே சவுதிக்கு அனுப்புறதாமண்டு. அதை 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 சொல்லி பயமுறுத்தினாங்க. அப்போ யாரும் பொம்பளை பிள்ளைய முட்டா போடணும்னா இப்படி க தலையை குடிஞ்சுனா போகிறது, சும்மா தலையை குடிக்கிறேன் நான் கண்டப்புறம் நிமிருவேனா? அப்படி தம்பி காணுமோ
காரணமான நானும் நாங்களும் கூட உங்களை மிஸ் பண்ணாங்கன்னு தெரியுமா?
அதான்.
அம்மா கடுங்க டெய்லி வந்தாலும் நான் இரவில் வந்து யோசிச்சு யோசிச்சு
ம்
என்னது காண்டியு?
ஏன்னு சொன்னால் பக்கத்தானே படுக்கிறோம் நாங்கள். அப்போ எல்லாரும் உண்டா
ஓ
கண்டம் சார இல்லையா?
அப்படியே கலந்து இடத்தினா ஆ
கண்டம் சார இல்லையா?
அப்படி அந்த அந்த எல்லாரும் ஒற்றுமையாக தானே இருந்தாங்க, கூட்டு குடும்பமாக
கண்டதில் சொல்லி தர ஆகுது.
சரி அழாதங்க இருக்கானு ஏன்னா சொல்லுங்க அழாதங்க.
இருந்தாங்க. அப்படி கலவதை
அதான்
அம்மா இன்றைக்கு
எடுத்தவருக்கு சோயா மிக்ஸ் தான் விருப்பம் போட்டு சாப்பிட்றேன்.
சவரங்கள்லாம் ஒற்றுமையாக உண்டா தானே இருக்கிற நாங்கள். அப்போ நினைச்சு நினைச்சு நம்ம திருக்கட்டெல்லாம் அழுகுறோம் நாம் இரவில்.
அப்ப நான் போய் தனிமையா இருக்க போறேன். சந்திரனை கூட்டி கொண்டு அழுகுறீங்களோ
சந்திரனை நீங்கள் பிரித்து கூட்டி போனோன்னா உங்களுக்கு எவ்வளோ கவலைன்னு தெரியுமே.
சி
ஏன்னா வந்து தண்ணியெல்லாம் அள்ளுறோம், கடையிலுக்கு போகிறோம்.
உண்மை அந்த அந்த மட்டும் உண்மை அவருக்கு சொல்றது ஒரு மாதிரி இருந்தானே.
அதுக்கான தானே அழுதுருக்கீங்க.
நீங்கள் உடனே வந்தது எங்களுக்கு தெரியல.
அப்ப நாங்க போயிட்டு திருப்பி ஒரு வருஷம் கழிச்சு.
நீங்களும் நல்ல ஒரு மருமகளாக வந்தபடியாக கொஞ்சம் பருவாயிட்டேன்.
மற்றது ஒரு தரமே நினைச்சு பார்க்காத அளவுக்கு அம்மு அம்முன்ற அன்பு கூடுதலான ஒரு நிறைஞ்ச ஒரு அன்பு.
ஏன்னா
உண்மையாக நான் ராதா பற்றி திருப்பி இந்த இடத்துல நான் திருப்பி கதைக்க வேண்டியில்லை. அம்மா சொன்னது அடுத்த கட்டமாக கொஞ்சம் அம்மையும் விட கொஞ்சம் பெற்ற வார மருமகள் உங்களுக்கு வந்து அமைஞ்சா அத்தைக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கையா. அப்படி நீங்கள் பேச வடிவில்லை தானே.
ஓ தெரியும்.
அப்போ வார மருமகள் கொஞ்சம் வடிவாக வந்தால் பெற்ற சொல்லி. ஏன்னா இப்போ பார்க்குற உறவுகளை என்ன நினைக்கும், என்ன அம்மு கொஞ்சம் இப்போ கருத்து கொண்டு வந்துட்டு அப்படி இப்படி தான் நான் கேட்கணும். வடிவேலு சொல்லிடாம இல்லையே.
அது அவைக்கு அவைக்கு தெரியும் தானே, அவர் சொல்லட்டும்.
சந்திரன் சந்திரனுக்கு வடிவா இருந்தா காணும். என்ன
அதுதான் சொல்லி
நான் நினைக்கிறீங்க செந்தனுக்கே தானே மாறுறீங்க கருப்பா.
சந்திரன் சந்திரன்
சொல்லுவீங்க.
இந்த கிரீமோட விட்டால் சரிதானே?
நான் இல்ல அடியும் பாடிடுவேன்.
யார்
சந்திரனை மாதிரியே மெல்லிசா வார வேற வேற பாருங்க வீடியோவில் பாருங்க.
இல்லை செந்திரன் அதை வந்தால் மற்றது இப்போ கிரீமோட நீங்கள் விட்டீங்கண்டா செந்திரனுக்கே தான் இல்லை கலராக வந்துடுவீங்க.
ஒரு நாளும் அப்படி வருமா? நான் நினைக்கிறேன் அந்த கலர் தான், வெள்ளை கலர்.
எந்த கலர் பாருங்க பின்ன உங்க அம்மாட்ட வா தெரியும்.
என்னோட சின்ன வயசு போட்டோ கிடக்க தேவையான நினைச்சி விடுவோம். என்ன
ஓ காட்டுங்க, என்ன போட்டோ இருக்கா தெரியும். அனிதா அந்த சாமத்தியோட போட்டோ காட்டுங்க. நான் என்ன வடிவம்
அப்போ
அனிதாங்க சாமத்திய வீட்டுலையும் பார்த்தீங்களா ஒற்றுமைய
அத்தைக்கு
நான் கூட அந்த போட்டோ தான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இவ்வளோ சனம் இருக்கத்தக்க நான் உங்களோட நிற்கிற போட்டோ தான் எடுத்து நான்.
என்னோட வந்து நிற்கிறா.
ஆ கல்யாணங்க கட்டா நேரமோ
அப்பயே கடவுளுக்கு தெரிஞ்சிருக்கோ.
ஓ
அப்பதான் சந்திரன் லவ் நேரமே வந்து
நைஸா அம்மா பிடிச்சா சரி என்று விளான் பார்த்தீங்களா?
இல்ல அம்மா அப்பா அம்மு அனிதா நாலு பேரும் ஒன்று அனுக்கினேன்.
அப்படி ஒண்ணு நினைக்கிறா தெரியல
ஏ ஏ
அந்த குடும்பம் மாதிரி நான் அத்தை மாமா மூணு பேரும் ஒண்டாவுங்க.
எதிர்காலம்.
நீங்களே பிளானா போயிருப்பீங்க அம்மாட்ட. இதுதான் சாட்டு நைஸா அத்தையை கைக்கு பிடிச்சா சரி இஞ்சால மற்றாக்கள் எடுக்கலாம்னு.
அப்ப அப்ப கதைக்கிறது இல்லை.
அப்ப எனக்கு சந்திரனே தெரியாது.
அப்ப என்ன மெல்லிசும் படிப்பு முப்பத்தானே என்ன வரியது
அப்ப எனக்கு சந்திரனை தெரியாது. உண்மையில
எங்களை
இப்போ நார்மலாக என்ன பார்க்குற பிள்ளைகளுக்கும் வந்து பெருசாக பிடிக்குது இல்லையே, வடிவு இல்லை காணான்னு சொல்கிறா அவளாம்.
அது உண்மை.
அதுதான் பிரச்சனையாக கிடக்கு.
என்ன செய்வது, எங்கேயோ ஒரு ஆளுக்கு பிடிக்கத்தானே வேணும்.
எங்க இருக்கிறா தெரியா?
உன்னை பிடிச்சா என்ன பிடிச்ச மாதிரி
அப்போ கரெக்டாக நீ ஆ
இல்ல அந்த அர்த்தத்தை
இது வாழ போலெல்லாம் சரி பிரச்சனை இப்போ நான் போல விட்டுட்டு வேலையே போவேன்.
இல்ல அந்த அர்த்தத்தை நாங்கள் அண்ணியா அப்படி யோசிக்கிறோம். என்ன அந்த கதை?
அப்ப என்ன சொன்ன நீங்க?
நான் தப்பா சொல்லு, நான் தப்பா சொல்லு.
இல்ல நான் சொன்னா உன்னை பிடிச்சா என்ன பிடிச்ச மாதிரி இல்லை வேற யாக்களுக்கு. அச்சோ
சோ
ஒரு மனுஷன் உண்டை கைது கொள்ளப்பா இல்லையாப்பா.
அண்ட் உண்மையில ஒரு சில பேர் உறவுகள் உண்மையில கடைசி மட்டும் நீங்கள் எது விஷயத்தை வந்து தவறுதலாக நினைக்காங்க. எங்களோட ஃபேமிலி வந்து உண்மையில எது விஷயமா இருந்தால் நாங்கள் ஓப்பனாக பம்பில் கதைக்கிறத வந்து கூட, அதனால இதாக ஒன்றுமே நினச்சி போடாங்க. தயவு செய்து ப்ளீஸ். உண்மையில நான் ஒரு சில கட்டங்கள் கூட சில நான் கட் பண்ணால் தான் நான் போடுறேன்.
அவைகளுக்கு தெரியும்.
ஏன்னா நாங்கள் வந்து எப்பயுமே வந்து சோசியல் மீடியா பம்பில் கதைக்கிறது தான் வந்து வளமை.
அதே மாதிரி நான் இந்த இடத்த நான் சொல்லிக்கொள்கிறேன். மற்ற வந்து யோசிப்பீங்க, என்ன தம்பி சாப்பிடக்க முடிஞ்ச அளவு நீங்கள் கதைக்காக தான் சாப்பிடணுமெண்டு. அப்போ நான் கதைக்காக சாப்பிட்டா வீடியோ என்ன மாதிரி போகும் ப்ரோ?
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க உசாரா கதைப்பீங்க.
இங்கே
ம்
இங்க எல்லாரும் வாழையில இங்க ஒரு சொட்டு சோறு மிச்சம் இல்லை.
முடிஞ்சது பார்த்தீங்களே. இங்கே மோத பேருங்க எனக்கு என்ன வேகுது
ஆனா வடகமண்டாலும் செல்லரோன்னு வச்சிருக்கிறார் ஜெயராமன், அதுவும் இல்லை.
ம்
பிளாக்கோட்டையில் பாய் வச்சுக்கணும் இல்லை
சொட்டு சொட்டு சொட்டு.
காணும்.
ம் அது உண்மையில் சாப்பாடு சமைச்சவங்களுக்கு எனக்கு நிறைய நாளாக ஆசை, அம்மாட்ட கையில் மோதிரமே போடணுண்டு. வசதி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மோதிரம் ஒன்று செஞ்சு போடுறதான்.
இப்ப சொல்லிட்டேன், அதை நிறைவேற்றாட்டால் இப்போ ஒரு வீடியோல சொல்லுவேன்.
சரியா?
என்னட்டு ஒன்று கிடாக்கு பார்த்து பாருங்க, இதை போடலாமான்ட்டு.
இது அடையவும் இல்லை வைக்கல.
அடவைக்கு வைக்கிறேக்கு போடுறேன் இல்லை மோரம் என்ற ரீசன் இருக்குதான்.
ஆ அப்போ வெள்ளிச்சாங்க வெள்ளி மோதிரம் மட்டும் கொடுக்கணும். உங்களோட பவங்களை தான் கொடுப்பீங்க.
ஏன்னா கலவே வேலை இல்லை, பெரியவர்களுக்கு ஓட்டுருக்கு.
அம்மா கேட்க மாட்டேன் என்னடா பவுன் கிடந்தா.
என்ன செய்கிற எங்களுக்குன்ற ஒரு க ஓ ஏன்டா இந்த பழமொழி ஒரு ரக்கமே தெரியாது, சரிதானே?
ஆனால் விரலை கேட்டான்னா வீக்கம் இப்போ
இவருக்கு மட்டும்தான்.
அப்போ ஓ இவருக்கு மட்டும்தான் தெரியும் இப்படியான கருத்துக்களை சொல்லுவார். உண்மையில் எங்களுக்குன்ற ஒரு காலம் பிறகு நாங்களும் ஒரு இதுக்கு நாங்கள் வருவோம் தானே, அது சந்தோஷம். நான் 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 உண்மையில் இருக்கிற விட்டுட்டு நார்மலாக தெரியும், பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது வந்து உண்மையில் குறைவு.
அப்ப எங்க அத்தைக்கு மோதிரம் செஞ்சு கண்டிப்பா போடுங்க. பறக்கிறதான்.
இருக்கிற வச்சு நார்மலாக வாழ்ந்துன்னு தான் ரூபன்னா போவார். அப்போ நாங்கள் இதோடு வந்து நாங்கள் நல்ல மாதிரி எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக முடிச்சிட்டோம். அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோமே. நம்ம அம்மா பார்த்தீங்கன்னா சரியான மாதிரி அம்மா வந்து நல்லா வேர்த்தொழுவுது.
ம் எந்த எந்த விதத்திலையும் எங்களுக்கு பவுன் நகை போடணும் பிள்ளைய சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கல. சந்தோஷமாக எப்போதுமே இந்த குடும்பம் நோய் நொடி இல்லாம சந்தோஷமா இந்த புள்ள விட்டு மருமகள்
இவ்வளோ தூரம் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறதே பெரிய சந்தோஷம்தான்.
சரி, இந்த நோய் நொடிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று தம்பி டக்குன்னு ஒரு வரி நான் எடுத்து விடுங்க அம்மா.
இருந்தா அளவு.
உங்களை முடிஞ்சா என்ன திறமை இல்லை,
இல்லை இல்லை எனக்கு அவ்வளோத்துக்குலாம்
நீங்க சொல்லுங்க அப்பா, சொல்லி போடுங்க.
இந்த பாட்டு இசையில்
அப்ப நீங்க சொல்லுங்க அப்பா.
பாட்டு படிக்கிற கண்டும் ஒரு நேரம் பேர் படிப்பேன்.
ஏன் இப்ப சொல்ல மாத்திட்டேன் மாத்தி வாங்க.
நான் சொல்லிட்ட பாட்டு, நான் சொல்லிட்ட பாடுறீங்களா?
என்ன பாட்டு?
அந்த இந்த பாட்டு சந்தோஷம் சந்தோஷம் அந்த பாட்டு
என்ன
அது அது இப்போ படிக்கக்கூடாது,
பாடுங்க.
இல்ல இல்ல.
அது பிறந்த நாளைக்கு தம்பின பிறந்த நாளை படிப்போம்.
தம்பி பிறந்த நாள் முடிஞ்சிட்டே.
அடுத்த வருஷம் இருந்தானேங்க, ஒவ்வொரு வருஷம் பிறந்தா இருந்தானேங்க, முடிஞ்சாலா
கூடி வந்தால் கோடி நன்மை, கூட்டு குடும்பம் போலாச்சு.
எல்லாம் அழைச்சி போடுவேன். ம் சரி, அப்போ உண்மையில் ஒரு வகையில் சந்தோஷம் அம்மா சமைச்சு தந்த உங்களுக்கு.
ஆமாம், உண்மையிலேயே சோயா மீன் கறி வேறு லெவல் அம்மா. உண்மையிலேயே
ம் அது சோயா வீட்டு கடையை கட்டி கொடுத்துடு, கொஞ்சம் போய் கொண்டு சாப்பிடட்டும்.
சந்தோஷம் சந்தோஷம்.
இல்லை நல்லா இருக்கு உண்மையிலேயே.
இல்லை அதான் கொஞ்சம் ஒரு சின்ன டிஷ்ஷு கொடுத்துட்டீங்கண்டா.
ஏ நான் வேற எங்கே இருக்கிறேன் புறம்பா கல்யாணம்
ஏன் வீட்டால இருக்குது.
இல்லை நீங்கள் அது சரியா போ.
காட்டி வீட்டில் நான் இருக்கிறேன்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, சோயா மீன் கறி இல்லை நான் சாப்பிட்டதுலேருந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்போ அந்த ரீசன் சொல்கிறேன். இப்போ டவுன் வழியாக எங்கேயும் போய் டிஷ்ஷு கொடுத்துட்டீங்க சாப்பிடணும்ப்பா.
ஏன் அப்படி
இல்ல அவர் எடுத்து சாப்பிட கொண்டிருப்பார். அவர் சொல்றது சரி செல்லரோன்னு.
ம்
இல்லை இல்லை எப்பயுமே வந்து சாப்பிட்டு சாப்பாட்டோட சாப்பிடுக்கான இது டேஸ்ட்.
அப்படி இல்லை சாப்பிடுங்க. ம்
சரி, அப்போ இதோட நாங்கள் எங்களுடைய வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட் கூட கொஞ்சம் பண்ணுறது கொஞ்சம் குறைவாக இருக்கிறீங்க, மறக்காமல் கொமெண்ட்டை யாரும் அழைக்கணுமோ?
கொமனை காண இல்லை, காண இல்லை. நான் பார்க்கிறேன் கோமன்ஸ்ல யாராவது
நேற்று ஒரு ஹெல்பிங் வீடியோ போட்டுனாங்க. என்னடா சொன்னீங்களே, அது கூட சரியான கஷ்டமா இருந்தது.
நான் இன்டர்வியூவில் சொன்னேன் சொன்னேன் இன்டர்வியூவில் சொன்னால் நாங்கள் அதை நாங்கள் அதை நாங்கள் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் அதை நாங்கள் கதைக்க விரும்பலை.
நானும் வந்து அம்மா போடுறாங்க.
மறக்காமல் நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் போட்டிங்கன்றதை அந்த பாவம் அந்த அம்மு அம்மாக்கள்லேருந்து எல்லாருமே வந்து கவலைப்படுறாங்க சரியான மாதிரிக்கு.
நான் இப்ப கவலைப்படுறேன் நீங்க வீடியோ.
ஏன் கையுல இருந்தார்.
கையுழைதான்.
சரி, அப்போ ஓகே, இதோட நாங்கள் எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த கருத்துக்களை மறுபடியும் சொல்கிறேன், கமெண்ட் பண்ணுங்க. இதோட நாங்கள் நாளை ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
பா.
பாய்.